Vairanenjam, Vairanenjam.
ஓம் அன்னையும் பிதாவும் தொழு செல்வன் போற்றி, அஞ்சு கரம் பொருந்திய கற்பகம் போற்றி, அணுவிற்கு அணுவாய் நின்ற அற்புதம் போற்றி, அபாயம் களைந்தருள் உபாயம் போற்றி.
Success. Oh Lord Ganesha, for the first time in my life I won a case individually. Please bless me.
மடையா, செம்மொழி tamil மொழி அழகா தமிழ்ல பேசுறதை விட்டுட்டு ஒரு வழக்கில் ஜெயிச்ச உடனே உனக்கு ஆங்கிலம் தொத்திடுதோ?
சாமி,
டேய், நேக்கே இப்போ பாசமா தமிழ்ல அர்ச்சனை பண்றாடா, கேட்கறதுக்கே நிம்மதியா இருக்கு.
விநாயகா, நீயா பேசுற?
சாமி எந்த காலத்துலடா பேசியிருக்கு?
சுவாமி நீங்களா?
நானே தான் ஜெயிச்சிட்டியோன்னோ நீ ஆடத்தான் செய்வேன்.
ஒரு நிமிஷம் நான் ஆடியே போயிட்டேன். ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சாமி. சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய் பண்றேன்டா, வழக்கமா 5 10 கொடுத்து கஞ்சத்தனம் பண்ணாம முழுசா 100 ரூபா கொடுத்து நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சரி சாமி,
நல்லா இரு, நல்லா இரு. இனிமே நீ தொட்டதெல்லாம் வெற்றி தான், கவலைப்படாத.
இந்தாங்க.
ஆ
வரேன் சாமி.
வா ஜீவா.
என்ன சாமி?
என்ன இதை விட்டுட்டு போற?
ஓ
இது தலைக்கு பாரம் இல்லப்பா, அதுதான் பாதுகாப்பு.
சரி சாமி, வரேன்.
வாங்க.
என்னங்க, இந்த படத்துல இருக்கானே இவன் தான் என்னோட மகன் ஜீவா. கூட அவனோட இருக்கிறது என் மருமக sakthi. எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், எங்க அண்ணன் பொண்ணுதான். இருந்த என்ன பிரயோஜனம்? இப்படி போட்டோல தான் இவங்களை குடும்பத்தோட பார்க்க முடியுது. நான் கண்ணு மூடுறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு சேர்த்து வைக்கணும். அதான் என்னோட ஆசை, ஏக்கம் எல்லாம்.
அம்மா,
ஆ பாப்பா, 100 ஆயுசு உனக்கு. உன்னை பத்தி தான் புலம்பிட்டு இருந்தேன்.
வழக்கம் போல தானம்மா, அதை விடுங்க. அம்மா, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ஆ
கோர்ட்ல ஒரு கேஸ் எடுத்து நானே தனியா வாதாடி ஜெயிச்சுட்டு வந்திருக்கேம்மா.
அப்படியா?
இந்த வெற்றி எப்பவும் தொடரணும்னு நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா. இதே மாதிரி மேல மேல பரிசுகளும் பாராட்டுகளும் வாங்கி நீ பெரிய ஆளா வரணும்ப்பா.
அம்மா இந்தாங்கம்மா.
கொஞ்சமா கொஞ்சமா.
ம்
போதும்பா. ம்
ம், இப்போ சொல்லுங்க, என்னை பத்தி ஏதோ புலம்பிட்டு இருந்தேன்னு சொன்னீங்களே.
நான் வேற என்னத்த புலம்ப போறேன்? உன்னையும் சக்தியும் பத்தி தான். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி குடும்பத்தை ஏக்கத்தோட போட்டோல பாத்துட்டு இருக்கிறது? இதுக்கு மேலேயும் நீ ஒரு இடத்துலயும் அவ ஒரு இடத்துலயும் இருக்கிறது நல்லாவா இருக்கு? நீ இருக்கிற இடத்துல sakthi இருந்தாதான்டா சந்தோஷம். இப்ப என்னடா நீ கை நிறைய தானே சம்பாதிக்கிற, இனிமேல் என்னடா எப்பதான் sakthi வீட்டுக்கு கூட்டிட்டு வர போற?
நான் மாட்டேன் நான் சொல்றேன். இது சம்பந்தமா எப்போ கேட்டாலும் வழக்கமான பதில் தானே சொல்றா.
ஜீவா, sakthi ஏன் மருமகடா, அவ இந்த வீட்டு பொண்ணு, இங்கதான் இருக்கணும். இப்ப நீ போய் பேசுறியா இல்ல நான் போய் பேசட்டுமா?
நானே போய் பேசுறேம்மா. இந்த நல்ல விஷயத்த முதல்ல உன்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் அவகிட்ட போய் சொல்லலாம்னு இருந்தேன். சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாமா.
ஆமா,
நான் ஜெயிச்சதையும் சொல்லிட்டு இந்த விஷயத்தை பத்தியும் பேசிட்டு வந்துடுறேன். சரியாம்மா?
டேய், நல்ல முடிவோட வாடா.
வரும்போது உன் மருமகளோட வரேன். ஓகே? பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, எங்க இருக்க நீ?
இதோ வந்துட்டேங்க.
என் அழகான பொண்டாட்டிய சீக்கிரமா வா, நேரம் ஆகுதுல்ல.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது? நம்ம ரெண்டு பேருக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏன் இப்படி கோச்சுக்கிறேன்? இது பாரு, என்னைக்கு இருந்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன். ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? ஐயா இன்னைக்கு நீதிமன்றத்தில் தனியாக வாதாடி ஒரு வழக்கில் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இனிமே ஐயாவோட நிலைமையே வேற, மரியாதையே தனிதான். ஐயாவோட மனசு மாறி வேற ஒரு பொண்ணை தேடுறதுக்குள்ள சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ.
ஓ, மனசுல அப்படி ஒரு நினைப்பு வேற இருக்கா? தாராளமா பண்ணிக்கோ.
ஏய், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னமா. ஆ, வாங்க வாங்க.
என்ன மாமா இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கீங்க?
ஆமா ஆமா, பயங்கர குஷியா இருக்கேன்.
வாங்க உயர்ந்த மனிதா.
ஏ வாயாடி, என் உயரத்தை பத்தி உனக்கு என்ன அவ்வளவு பொறாம?
உங்க அளவுக்கு நான் உயரம் இல்லையே, அத நினைச்சுதான்.
ஹேய், சும்மா இருங்கடி.
பாப்பா ஜீவா நல்லா இருக்கியா?
மாமா நல்லா இருக்கேன். ஏ விஜய், எங்க சபையில கலந்துக்காம போயிடுவேன்னு பார்த்தேன், சரியான நேரத்துல வந்துட்டேன்.
வாங்க மாமா. என்ன மாமா நீதிமன்றத்துல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
நீதிமன்றத்துல லட்டெல்லாம் தரமாட்டாங்கப்பா. மாமா இந்தாங்க லட்டு எடுத்துக்கோங்க.
அம்மாவுக்கு முதல்ல கொடு.
எடுத்துக்கோங்க பாட்டி.
நல்லா இரு.
வாழ்த்துக்கள் மாமா.
நன்றிப்பா. ஆ ஆஹா,
சந்தோஷமா இருக்கு மாமா.
அக்கா கவலைப்படாதீங்க, மாமா உங்களை தனியா கவனிப்பாரு.
எல்லாருக்கும் லட்டு மட்டும்தான், ஏன் லட்டுக்கு மட்டும் மதுரமல்லி.
சரி, சபை இப்ப கலையலாம். என்ன எல்லாரும் இங்கே நிக்கிறீங்க? என் பொண்டாட்டி கூட நான் கொஞ்சம் தனியா பேசணும். அதனால யார் யார் எந்தெந்த இடத்துல இருந்து வந்தீங்களோ தயவு செஞ்சு அதே இடத்துக்கு போயிடுவீங்களா?
அப்படி என்ன புதுசாக பேசுகிற போறீங்க? சரி, நாளைக்கு கட்டிக்க போகிற மாப்பிள்ளையாச்சே, சொல்கிறத கேட்டு தானே ஆகணும். என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமா ஆமா.
ஐயோ அப்பா, நீங்க சும்மா இருங்க. நீ வா.
ஏய் ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு தான் என்னமோ ஆயிடுச்சு. அப்படி என்கிட்ட என்ன தனியா பேசணும் உனக்கு? வீட்ல அப்பா, பாட்டி, தங்கச்சிங்க, தம்பி எல்லாம் இருக்கும்போது இப்படி எல்லாம் நடந்துக்க வேண்டாம், பேச வேண்டாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்க உனக்கு? புரியவே புரியாதா சொன்னா? வீட்ல வயசு பசங்க இருக்கும்போது நாம இப்படி எல்லாம் பேசினா, இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டா அவங்க மனசு கற்பூரம் மாதிரி பத்திக்கும். பெரியவங்க நாமளே அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துடலாமா?
நல்ல வக்கனையா பேசுற. இத பாரு, எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் கட்டிக்க போறவ கூட பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? இனிமே என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது. நானும் குடும்பத்தை கஷ்டம் இல்லாம ஓட்டுற அளவுக்கு கை நிறைய சம்பாதிக்க போறேன். இனிமே கல்யாணத்தை தள்ளி போட முடியாது. அதை யாராலையும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. நாளைக்கே நான் ரெடி. நீ என்ன சொல்ற?
ஓஹோ, உண்மையை சொன்னா சாருக்கு கோவம் வந்துருச்சோ? இத பாரு, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கியோ எனக்கு தெரியாது. நீ சரின்னு சொன்ன உடனே என் கழுத்தை நீட்டி நான் தாலியெல்லாம் கட்டிக்க முடியாது. நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா இந்த குடும்பத்தெல்லாம் யார் பாத்துப்பாங்க? தங்கச்சிங்களை படிக்க வைக்கணும், தம்பிய படிக்க வைக்கணும். ரிட்டையர் ஆன அப்பாவால இதெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் சொல்லு? இவ்ளோ பிரச்சனைகளை போட்டுக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்ல வந்து சந்தோஷமா வாழ முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அப்படியா? உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே செட்டில் பண்ணிட்டு தான் நம்ம கல்யாணத்தை பத்தி ஒரு முடிவு எடுக்க போறேன்னு சொல்ற, அப்படிதானே?
ஐயோ மாமா, இன்னும் 2 வருஷத்துல தம்பியோட படிப்பு முடிஞ்சிடும். அவனும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிடுவான். மாசத்துக்கு 30,000மோ 40,000மோ சம்பாதிப்பான். அவன் எங்க குடும்பத்துக்கு சேமிப்பு மாதிரி. இன்னைக்கு நாங்க அவனுக்காக படுற கஷ்டம் நாளைக்கு அவன் எங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் மாதிரி தானே.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கறேன். உனக்கு என்ன 18 வயசு இல்ல எனக்கு 20 வயசா? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்திருந்தா இந்நேரம் நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஒன்ன சொல்லி பிரயோஜனம் இல்லை, எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். நம்ம கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டையே உங்க அப்பன் தான். குழந்தைகளை பெத்து வளர்த்துட்டா மட்டும் போதாது, அது அதுக்கு காலாகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு பெத்தவங்களுக்கு ஒரு நினைப்பு வேணும். அது வேற ஒன்றும் இல்லை sakthi, காலத்துக்கும் இந்த குடும்பத்துக்கு நீ உழைச்சி போடுறல்ல, சுமை தாங்கியே ஆக்கணும்னு உங்க அப்பா முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இதை பாரு sakthi, உன் வாழ்க்கையை நல்லா புரிஞ்சுக்கோ. எப்ப பாரு குடும்பம் கூட பிறந்தவங்கன்னு இருந்துடாத. உன் குடும்பத்து மேல இருக்கிற அக்கறையில 1% உன்னை பத்தி கொஞ்சம் சுயநலமா யோசிச்சு பாரு. அப்பதான் உன் வாழ்க்கை புரியும்.
சும்மா எதையாவது சொல்லி என்ன குழப்பிடாத.
எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு புரியாது. நீ திருந்தவே மாட்ட. எக்கேடாவது கெட்டுப்போ.
இப்ப என்னங்கிற? நீ கூப்பிட்ட உடனே பொண்டாட்டிய உன் கூட வெளியில வந்துடணுங்கிறியா? சரி வரேன், ஆனா ஒரு கண்டிஷன். அப்பா பேர்ல ஒரு 5 லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணிடு. தம்பி வேலைக்கு போற வரைக்கும் அதை வச்சு அவங்க சாப்பிட்டுப்பாங்க. நானும் கவலை இல்லாம உன்னோட வெளியில வந்துடுறேன்.
இப்போ நீ யோசிக்கிறல்ல, இதையத்தான் தினம் தினம் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் குடும்பத்தை விட்டுட்டு நான் சுயநலமா வெளியில வந்தா அதை விட கொடுமை வேற எதுவும் இல்ல மாமா. குடும்பத்துல மூத்தவளா பிறந்தவ உதாரணமா இருக்கணும். அடுத்தவங்க பார்த்து உதாசீனப்படுத்துற மாதிரி இருந்துடக்கூடாது.
தத்துவம் எல்லாம் நல்லா பேசுற, எல்லாம் என் தலையெழுத்து. ஆனா ஒண்ணு, உன் வாழ்க்கையை கெடுக்கிறதே உங்க அப்பந்தான். அதை இப்ப சொன்னா உனக்கு புரியாது. நான் வரேன்.
மாமா, என்ன மாமா இப்படி கோச்சிட்டு போற? நான் சொல்றத கேளு. இப்ப நான் அப்படி என்ன தப்பா பேசிட்டேன்னு இப்படி கோச்சிட்டு போற? மாமா, என்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கோ அன்னைக்கு தான் இந்த ஆபீஸ் வேன் லேட்டா வரும். சார் சார் நில்லுங்க. என்ன சார், ரோடு கிராஸ் பண்ணணுமா?
ஆ ஆமாம்மா, ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியல.
ஆ சரி வாங்க சார், வாங்க வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா இப்படி வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ ஆ
நில்லுங்க சார், நில்லுங்க சார்.
ஆ ஆ ஏம்மா, பஸ் ஸ்டாண்டு தானேம்மா?
பஸ் ஸ்டாண்ட் இதுதான், நீங்க எங்க போகணும்?
ஆ, நான் பெசன்ட் நகர் வரைக்கும் போகணும். பஸ் ஸ்டாண்டில் என் ஃப்ரெண்டு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொன்னான், அதுதான் வெயிட்டிங். ஆ ஆ ஆ ஏம்மா?
ஷோ சார், உங்க பிரேஸ்லெட் கீழே விழுந்துடுச்சு, இந்தாங்க பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ ஆஹா, தேங்க்ஸ்மா.
சார், எங்க ஆபீஸ் வேன் வந்துடுச்சு, நீங்க ஜாக்கிரதையா இருப்பீங்கல்ல?
ஆ ஆஹா. இல்லை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, என் ஃப்ரெண்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிக்குவான், நான் பார்த்துக்கிறேன்.
பத்திரமா இருப்பீங்களா சார்?
You carry on.
சரி சார், நான் வரேன்.
ஆ.
தேவராஜ், இந்த பொண்ணு ஓகே.
வணக்கம் சார்.
வாங்க சுந்தரம் சார், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
சும்மாதான்.
உட்காருங்க.
ஒரு சின்ன டவுட்டு சார்.
டவுட்டா?
ஒன்றும் இல்லை, இப்போ திடீர்னு நான் இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என் குடும்பத்துக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்?
என்ன சுந்தரம் சார், ஏன் இப்படி பேசுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
சும்மா தெரிஞ்சுக்கலான்ட்டு கேட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலிசி எடுக்கணும்னு சொன்னார். என்கிட்ட அதை பற்றி விசாரித்தார். மெம்பர் சேர்த்து விட்டால் எனக்கு கமிஷன் கிடைக்கும்ல?
அவரை டைரக்டாக என்கிட்ட அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
கொஞ்சம் இருங்க. மிஸ்டர் சுந்தரம் சார், நீங்கள் எடுத்திருக்கிற இந்த பாலிசி பிரகாரம் இன்னும் 5 வருஷம் நீங்கள் ப்ரீமியம் கட்டினீங்கன்னா உங்கள் பாலிசி மெச்சூர் ஆகும்.
ம்,
மெச்சூர் ஆன உடனே 2 லட்ச ரூபா பணம் கிடைக்கும்.
சரி.
இடையில இயற்கை மரணம் அடைஞ்சால் கூட உங்களுக்கு 2 லட்ச ரூபா கிடைக்கும். சப்போஸ் விபத்தில் நீங்கள் இறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு 5 லட்ச ரூபா கிடைக்கும்.
என்ன சொன்னீங்க? விபத்தில் இறந்தால் 5 லட்ச ரூபா கிடைக்குமா?
ஆமாம் சார்.
மரகதம், பொண்டாட்டி பேச்சை கேட்காத என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பட்டாதாம்மா புத்தி வருது. அன்னைக்கே நீ சொன்ன, நம்ம மாதிரி வசதி இல்லாத ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு குழந்தை போதுங்கன்னு சொன்னேன். நான் கேட்கல. அப்பெல்லாம் இந்த மரம் மண்டைக்கு அது எட்டாமல் போயிடுச்சு. இப்போதாம்மா அந்த வேதனையை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம மூத்த பொண்ணு சக்தியோட உழைப்பில் தான் நம்ம குடும்பமே நடந்துக்கிட்டு இருக்கு. கல்யாண வயசு தாண்டி தான் தம்பி தங்கச்சிங்களுக்காக தன்னை பற்றி கவலைப்படாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. இடையில இந்த உதவாக்கிற அப்பனுக்கு மருந்து மாத்திரன்னு தனியாக செலவு பண்ணுறா. போதும், அவ இந்த குடும்பத்துக்காக உழைச்சதெல்லாம் போதும். அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தணும். அதுக்காகத்தாம்மா நான் இந்த முடிவு எடுத்தேன். சீக்கிரமே நான் உன் இடத்துக்கு வந்துடுறேன்.
sakthi, என்னை மன்னிச்சிருமா. இத்தனை நாளாக உதவாக்கறையா இந்த பூமிக்கும் உனக்கும் பாரமாக இருந்த உன் அப்பனால இப்படித்தாம்மா உதவ முடியும். போதும்மா, இந்த குடும்பத்துக்காக நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது சந்தோஷமாயிரு. இந்த அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும். நான் போகிறேம்மா. நான் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டேன்னா என்னோட இன்சூரன்ஸ் பணம் 5 லட்சம் உனக்கு கிடைக்கும்ல, அதை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க, தம்பி தங்கங்களை படிக்க வச்சிருமா. இந்த உதவாக்கிற அப்பனால உனக்கு உதவுறதுக்கு இதை விட வேற வழி தெரியலம்மா.
அக்கா, என்னக்கா ஆச்சு?
செய்யட்டும்.
விஜய், அப்பா நம்மளால விட்டுட்டு தற்கொலை பண்ணிக்க போறாருடா. வாடா.
அக்கா, என்னக்கா சொல்ற? அப்பா, அப்பா,
அப்பா அப்பா
ஐயோ, நான் என்ன செய்யட்டும்? கடவுளே, என் குடும்பத்தை ஏன் இப்படி வாட்டி வதைக்கிற? வயசு பிள்ளைங்களை ஏன் இந்த நேரத்துல கஷ்டப்படுத்துற கடவுளே? ஐயோ, என் மகனுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது கடவுளே, நீ தான் காப்பாற்றணும்.
அப்பா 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 அப்பா.
அப்பா!